சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
தேவாதி தேவனும் ராஜாதி ராஜனும் தம்முடைய பிரசன்னத்தின் ஆசீர்வாதத்துக்குரியவர்களாக நம்மை அழைத்தவரும் தம்முடைய ஊழியத்தை செய்கிற அந்த பொறுப்புக்குரியவர்களாக நம்மை நியமித்தவருமா இருக்கிற அவருடைய பிரசன்னத்திலிருந்து இயேசு ராஜாவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்து தேவனோடு கூட இருந்து தேவனாக இருந்து மாம்சத்தில் வந்ததுனால பரலோக தேவனுடைய முழு தன்மையும் பார்த்தவராய் அறிந்தவராய் அனுபவித்தவராய் அதை பிரதிபலிக்கிறவராய் இந்த பூமியிலே ஊழியம் செய்த பொழுது வாழ்ந்து, நான் இப்பொழுது என்னை உங்களுக்கு மாதிரியாக காண்பித்து போயிருக்கிறேன், நீங்கள் என்னை பின்பற்றுகிற ஒரு ஊழியத்தை செய்யுங்கள் என்று சொல்லி நான் கொடுத்த பொறுப்பை நிறைவேற்றுவது மாத்திரமல்ல, என்னை நீங்கள் பிரதிபலிக்கிற பொறுப்போடு கூட செயல்பட வேண்டும் என்று சொல்லி நம்ம ஊழியத்துக்கு ஏற்படுத்துகிறாரே. இந்த பாக்கியம் எவ்வளவு பெரிய பாக்கியம்! பரலோக தேவன் இயேசு ராஜாவை நமக்கு ஒரு மாதிரியாக காண்பித்து இயேசு ராஜாவினுடைய மாதிரி மூலமாய் நாமும் ஊழியம் செய்ய வேண்டும் என்ற அந்த தரிசனத்துக்கு இந்த உலகத்திலே நம்ம வைத்திருக்கிறார் என்றால், இதை சரியாக புரிந்து கொண்டு சாத்தானுடைய சகல வஞ்சகங்களையும் மாய்மாலங்களையும் சகல விதமான திசை திருப்புற காரியங்களையும் வஞ்சிக்கிற காரியங்களையும் உடைத்து தேவனுக்காக எழும்பி தேவராஜ்யத்தை கட்டுவோமாக. இவ்வேளையில் கூட இயேசு கிறிஸ்து இந்த பூமியில ஊழியம் செய்த பொழுது அவருடைய ஊழியத்தில் நான் பார்க்கிற சில முக்கியமான குறிப்புகள் என்னவென்றால், தேவனுடைய சுபாவத்தை வெளிப்படுத்துவது என்பதிலே அவருடைய முழு கவனமும் அப்படியே நூறு சதவீதம் இருந்தது. அதிலே அவர் எந்த விதமான ஒரு மாய்மாலம் பண்ணுகிறதோ, மாய்மாலம் என்று சொல்லும் பொழுது, அல்லது ஒரு ஏமாற்று வேலை, ஒரு போலியான நடிப்பு காரியத்தை செய்வதோ இயேசு செய்யவே இல்லை. அதை இந்த வேளையில் உங்களுக்கு உணர்த்தி காண்பிக்க விரும்புகிறேன். இப்போ நம்முடைய வாழ்க்கையில் சற்று இப்படி சிந்திச்சு பார்ப்போம். சில நபர்களை மேடையில் பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு மனிதனை உலகத்தில் எங்கே தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாது சொல்லத்தக்க அளவுக்கு மேடையில் காணப்படும். ஆனால் அதே நேரத்தில் அதே நபர் மேடையை விட்டு கீழே வந்துட்டால் அவருடைய வாயிலிருந்து வெளிப்படுற வார்த்தைகளோ, அவர் நடந்துகிற விதங்களோ, இரக்கமற்ற காரியங்களோ, கோவப்படுற காரியங்களோ, பொருளாசைக்கும் பெருமைக்கும் சுயநலத்துக்கும் இடம் கொடுக்குற காரியங்களை பார்க்கும் பொழுது கொஞ்சம் கூட ஒத்து வரவே வராது. மேடையில் பார்த்தா அப்படியே வசனத்தின்படி பார்க்குற பொழுது, தோற்றத்தில் பேசுகிற பொழுது, மக்களுக்காக கரிசனைப்படுகிற பொழுது, இது இல்லை இயேசுடைய வாழ்க்கை. அவரை நீங்கள் வீட்டில் பார்த்தாலும் அது மாதிரி தான் இருப்பார், வெ வெளியில் பார்த்தாலும் அப்படி தான் இருப்பார், பிரசங்கம் பண்ணும்பொழுது அப்படி தான் இருப்பார். சாதாரணமாக இருக்கிற பொழுது பெருங்கூட்டத்தின் மத்தியில் எல்லா நேரத்திலையும் அவர் தேவனுடைய குணாதிசயத்தை வெளிப்படுத்துவதற்கு குறிப்பிட்ட நேரத்தை வைக்கவில்லை, குறிப்பிட்ட சில தருணமான இடங்களை வைக்கவில்லை, அல்ல குறிப்பிட்ட சில ஜனங்களிடத்தில் மாத்திரம் என்றல்ல. பாவியாக மனுஷன் வந்தாலும் சரி, மத தலைவர்கள் வந்தாலும் சரி, சீடர்களாக இருந்தாலும் சரி, மக்களாக இருந்தாலும் சரி, வியாதியஸ்தர்களாக இருந்தாலும் எல்லாரிடத்திலும் தேவனுடைய குணாதிசயத்தை மாய்மாலமே இல்லாமல், ஏமாற்று நடிப்பு வேலை இல்லாமல் வெளிப்படுத்தினார் என்ற வெளிச்சத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு ஊழியம் செய்கிறதுக்கு ஒரு மூணு மணி நேரம்னா அந்த மூணு மணி நேரம் மட்டும் நம்ம தேவனுடைய குணாதிசயத்தை உடையவர்களாக இருந்துட்டு அதுக்கப்புறம் நான் என்னுடைய சுயத்துக்கும் மாம்சத்துக்கும் இச்சைக்கும் பெருமைக்கும் கோபத்துக்கும் வெறுப்புக்கும் கசப்புக்கும் போராமைக்கு இடம் கொடுக்கிறேன் என்றால் அது அல்ல கிறிஸ்து நம்ம கற்றுக் கொடுக்கிற சத்தியம். ஊழியம் செய்கிற உங்களுக்கு எனக்கு ஆண்டவர் சொல்கிறார், எல்லா நேரங்களிலும் கிறிஸ்துனுடைய குணாதிசயத்தை வெளிப்படுத்துகிற காரியத்திலே மாய்மாலம் வேண்டாம். இவங்கெல்லாம் பார்த்தா ஒரு மாதிரி நினைப்பாங்களன்றதுக்காக ஒரு காரியம், அவங்க இல்லைன்றதுக்காக வேறொரு காரியம். இப்போ கூட்டம் இருக்குது, கூட்டத்தை மத்தியில் நிற்கிற பொழுது ஒரு தன்மை, கூட்டம்லாம் இல்லை, இப்போ நான் தனியாக தான் இருக்கிறேன், அதனால் நான் இப்படி வாழலாம் என்ற ஒரு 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 வாழ்க்கை அல்ல. தேவனுடைய குணாதிசயம் இயேசு வெளிப்படுத்தினது போல நாமும் கிறிஸ்துவனுடைய குணாதிசயத்தை வெளிப்படுத்த அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதுவே சிறந்த ஊழியத்தின் திறவுகோல் என்பதை மறந்துவிட வேண்டாம். முன்னாலே சென்று எங்களுக்கு சிறந்த மாதிரியாக இருந்து இன்றைக்கும் அதை எங்களுக்கு வெளிச்சமிட்டு காண்பித்துக் கொண்டிருக்கிற இயேசு ராஜா, உங்கள் பிள்ளைகளாக நாங்கள் உம்மிடத்தில் கேட்கிறோம், எங்களுக்கு மாய்மாலமான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை முறை வேண்டாம். ஏமாற்றி நடிக்கிற ஒரு போலியான வாழ்க்கை முறை எங்களுக்கு வேண்டாம். குறிப்பிட்ட சில இடத்துலையோ சில ஜனத்தின் மத்தியிலோ சில நேரத்திலோ மாத்திரமல்ல, எப்பொழுதும் நீர் எப்படி தேவனுடைய குணாதிசயத்தை வெளிப்படுத்துகிற காரியத்தை உடையவராக இருந்தீரோ அப்படியே நாங்களும் வாழ்ந்து எங்களுக்கு உதவி செய்திருளும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.